Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி கிரில்டு சிக்கன் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு நம்ம பார்த்துடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இப்போ என்னென்ன தேவை, நான் வந்து லெக் பீஸ் வந்து 1 kg எடுத்திருக்கேன், 1 கிலோ எடுத்திருக்கேன். உங்களுக்கு லெக் இல்லைன்னா தை பீஸ் தொடை இது கிடச்சாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. 1 கிலோவுக்கு எவ்வளோ மசாலா தேவை சொல்லிட்டு பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். காரம் நீங்கள் கம்மியாக சாப்பிட்றதுனா கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள். 1 டீஸ்பூன் வந்து சீரகத்தூள் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, மிளகுத்தூள் வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். அது ஃப்ரெஷ்ஷாக இப்போ அரைச்சது. இது தயிர் வந்து நல்லா கட்டியான திக்கான தயிர் வந்து நான் 1 கப் எடுத்திருக்கேன். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். தண்ணியாக நம்ம தயிர் சேர்த்தோன்னா ஏற்கனவே சிக்கனில் தண்ணி விடும், இதுவும் ரொம்ப தண்ணியாயிடும். அதனால் திக்காக இருந்தால் நல்லது. இது கூட ஒரு லெமன் ஜூஸ், எலுமிச்சம்பழம் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஜூஸை பிழிஞ்சிக்கலாம் நம்ம. ஒரு ஜூஸ் தேவை நமக்கு, ஒரு லெமன் தேவை, ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுகள்லாம் 1 கிலோ நான் சிக்கனுக்காக நான் சொல்கிறேன். நான் 1 கிலோ சிக்கனுக்கான அளவுகள் இது. ஆயில் வந்து எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஓடிச்சியில் செய்ய போகிறதில்ல, நான் வந்து சாதாரண பேனில் தான் செய்ய போகிறேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சிக்கன் வந்து நான் நல்லா கட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே நல்லா போகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த மசாலாவை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், கட் பண்ணி வாங்கிட்டு வந்தனால நல்லா நம்ம விரலை வச்சு உள்ளே நல்லா அந்த மசாலா உள்ளே போட்டோம். அப்போ தான் அந்த காரம் உள்ளெல்லாம் போகும், உப்பு காரம்லாம் உள்ளே போகும். சில நேரத்தில் வந்து நம்ம சரியாக அதை வந்து அப்ளை பண்ணலைன்னா அப்படியே வெள்ளையாக இருக்கும், நம்மளுக்கு காரமே இருக்க, மேலே மட்டும் கொஞ்சம் மசாலாவாக இருக்கும், உள்ளே ஒன்றுமே இருக்காது, சப்புன்னு இருக்கும். அதை நல்லா உள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க.
5 பீஸ் இருக்குது. 5ஐயும் நம்ம அப்ளை பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு நைட்டு வைக்க போகிறேன். இப்போ நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 4 ஹவருக்கு நீங்கள் ஊற வச்சா தான் நல்லது. இப்போ நான் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சா சீக்கிரத்தில் ஒரு 20 நிமிஷத்துலேயே அழகாக சிம்மில் வச்சா 20 நிமிஷத்தில் அழகாக வெந்துடும். அது பூ போல் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது நான் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இது செய்கிறதுனா நைட்டு தான் நான் ஊற வச்சுருவேன். அடுத்த நாள் ஈஸியாக நம்ம செய்திடலாம். பாருங்கள், எல்லாத்துலேயும் அப்ளை இருக்கிற மசாலா எல்லாத்தையுமே இது போட்டுடலாம், அப்ளை பண்ணிடலாம். நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அரை கிலோன்னா அந்த அளவுகளை குறைச்சிக்கோங்க, கூடுதலாக இருந்தால் அதிகப்படுத்திக்கோங்க. பாருங்கள், எல்லா மசாலையும் நான் போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இந்த கிரில்டு சிக்கன் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நான் ஓடிஜியில் செய்ய போகிறதில்ல, மறுபடியும் சொல்கிறேன். நான் வந்து பேனில் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து நான் ஒரு மூடி போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன் நான். பாருங்கள், ஒரு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்றேன். அடுத்த நாள் காலையில் தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் 6லேருந்து 4லேருந்து 6 ஹவருக்குள்ளே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பண்ணலாம். அது உங்கள் விருப்பம். நான் வந்து நைட்டு ஃபுல்லாக நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்கிறேன். இப்போது ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இல்லை நிறைய எண்ணெய் ஊற்றி அப்படியே டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. 2 டீஸ்பூன் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க அடுப்பு. இப்போ நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். நான் கூடவும் கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் வந்து பட்டரும் சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக நான் பட்டர் உங்கள் விருப்பம் தான் பட்டர் சேர்க்கறது. நான் நடுவில் வந்து கொஞ்சம் பட்டர் சேர்க்க போகிறேன். இப்போது ஏற்கனவே நம்ம மசாலாலாம் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நான் 3 சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய கடாயாக இருந்தால் 5ஐயும் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்பப்போ இது திருப்பி போடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்துடும். ஏன்னா அவ்வளோ ஊறி இருக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அந்த மசாலாலாம் மேலே நம்ம இது வச்சிடலாம், அப்ளை பண்ணிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு லைட்டாக நம்ம திருப்பி போடலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஸ்டவ்வு. பாருங்கள், கொஞ்சமாக நான் பட்டர் சேர்த்துருக்கேன். அது உங்கள் விருப்பம். இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, அவ்வளோ சாஃப்டாக இருந்தது, அப்புறமா ஜூஸியாக இருந்தது. ஒருவே ட்ரையாலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது.
பாருங்கள், நம்ம திருப்பி போட்டுடலாம். போன வீடியோ வந்து நான் 2-3 வீடியோ முன்னாடி போட்டிருந்தேன். தந்தூரி சிக்கன் போட்டிருந்தேன். தந்தூரி சிக்கன் வேறு, இந்த கிரில்டு சிக்கன் வேறு. இது பாருங்கள், அப்பப்போ திருப்பி போடணும். இது வந்து ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா வெந்துடும். இது ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். எனக்கு வந்து இது வேகிறதுக்கு 15 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது பூ மாதிரி அப்படியே தொட்டாலே அழகாக வருது. நல்லா வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரம் அப்புறமா வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருந்தது. நல்லா வெந்திருந்து ஜூஸியாக இருந்தது. பாருங்கள், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ பாருங்கள், நல்லா வெந்து ஜூஸியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போயும் ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். இந்த கிரில்டு சிக்கனை வந்து நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. Thank you.